வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலை பயிற்சி புத்தகங்கள், எழுது பொருட்களை மலிவு விலையில் சந்தைக்கு வெளியிட நடவடிக்கை. சீனாவுடன் பேசவுள்ள விடயங்களை ஜனாதிபதி தெளிவுபடுத்த வேண்டும், எதிர்க்கட்சி கோரிக்கை. அரிசி இறக்குமதிக்கு காலம் தாழ்த்தும் அனுர அரசாங்கம் வெளியானது குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர் தற்கொலைக்கு முயற்சி. சாரதிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்த போலீசார். திருகோணமலை கடலில் மிதந்து வந்த டார்கெட் விமானத்தால் பதட்டம். மஹிந்த மீது ஆளில்லா விமான தாக்குதல் திட்டம் கூறியவரிடம் விசாரணை. உள்ளூர் உற்பத்தி அரிசி போதிய கையிருப்பில் இருக்கின்றது, விலையில் மாற்றமில்லை, யாழ் வணிகர் கழக தலைவர் தெரிவிப்பு. கருப்பு வாகனத்தில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் மீது தாக்குதல், கடத்தவும் முயற்சி. இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பாடசாலை பயிற்சி புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களை மலிவு விலையில் சந்தைக்கு வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலையை பார்வையிடும் போது கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துனெத்தி இதனை தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலையின் மூலம் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களிலிருந்து கழிவு காகிதங்கள் சேகரிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்து பயிற்சி புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் மலிவு விலையில் சந்தைக்கு வெளியிட எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய கடதாசி கூட்டு தாபனமும் பல வருடங்களாக நலிவடைந்து வருகின்ற விதம் தனது கண்காணிப்பு பயணத்தின் போது காணப்பட்டதாகவும் இதுவரையில் இருந்த குறைபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு புதிய பணியாளர்கள் ஆற்றலுடன் பணியாற்ற முயற்சிப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். சீன விஜயத்தின் போது அந்த நாட்டுடன் பேச்சு நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ள விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனவரி முற்பகுதியில் பீஜிங் செல்லவுள்ள நிலையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்தியா நமது அயல் நாடு, எனவே அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் தொடர்பில் அந்நாட்டு உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு இந்தியாவுடன் நெருங்கிய தொடர்பை பேணுகின்ற அதேவேளை ஏனைய நாடுகளுடனும் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும். இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் இன்னும் முழுமையாக அறிவிக்கவில்லை. ஒரு சில விடயங்கள் மட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளன. எனவே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் நாடாளுமன்றத்திற்கு முழுமையாக தெளிவுபடுத்த வேண்டும். எட்கா ஒப்பந்தத்திற்கு தேசிய மக்கள் சக்தி கடும் எதிர்ப்பை வெளியிட்டது. அது தொடர்பான பேச்சுக்களை தொடர்வதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. எனவே எட்கா தொடர்பிலான அனுர அரசாங்கத்தின் அணுகுமுறை என்ன என்பது பற்றி தெளிவுபடுத்த வேண்டும். இதேவேளை சர்வதேசத்துடன் ரகசிய ஒப்பந்தங்கள் தேவையில்லை என்று தேசிய மக்கள் சக்தி அறிவித்தது. ஆகவே அடுத்த மாதம் சீனா செல்லவுள்ள ஜனாதிபதி அங்கு பேசவுள்ள விடயங்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தற்கொலைக்கு முயன்றதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பேஸ்புக் உள்ளிட்ட பல சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இந்த செய்தி முற்றிலும் போலியானது என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பிரசன்ன ரணதுங்க இந்த நாட்களில் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் வெளிநாட்டில் சுற்றுலாவில் இருப்பதாகவும் அடுத்த சில நாட்கள் அவர் நாடு திரும்புவார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் சாரதிகளின் அனுமதி பத்திரங்களை 12 மாதங்களுக்கு இடைநிறுத்தவும் அல்லது ரத்து செய்யுமாறும் போலீசாரால் கோரப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மதுபோதையில் வாகனம் செலுத்த வேண்டாம் என்று அனைத்து சாரதிகளையும் இலங்கை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கடந்த 24 மணித்தியாலங்களில் அமல்படுத்தப்பட்ட விசேட போக்குவரத்து நடவடிக்கை தொடர்பில் ஊடகங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையில் போலீசார் இதனை தெரிவித்தனர். அதன்படி 24 மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 395 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் இல்லை என்று பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டபோது அவர் இதனை குறிப்பிட்டார். ஆளில்லா விமான தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை மா அதிபர் தயாராக உள்ளார்கள். ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலை எதிர்கொள்ள மஹிந்தவை சுற்றியுள்ளவர்கள் போதாது. T-56 அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல. மனோஜ் கமகே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள். மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை. அது எங்கிருந்து வருகின்றது என்பதை அவர் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டிற்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லையென்றால் நாங்கள் பரிசீலனை செய்வோம். நான் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர். நானும் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ளேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தாலும் அரசாங்கம் இதுவரையில் சிறிதளவு அரிசியை கூட இறக்குமதி செய்யவில்லை என்று சுங்க திணைக்களத்தின் தகவல் அறியும் வட்டாரங்கள் கூறுகின்றன. இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் மற்றும் சதோஷா ஆகியவை அரிசி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்த போதிலும் சதோஷா மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 2 டெண்டர்களிலும் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. எவ்வாறாயினும் இதுவரையில் அரிசி இறக்குமதி செய்ய அரசாங்கம் தவறியுள்ளதாக சுங்க தகவல்கள் கூறுகின்றன.
இதேவேளை உள்ளூர் உற்பத்தி அரிசி இனங்கள் போதியளவு கையிருப்பில் இருக்கின்றது என்றும் அந்த விலையில் மாற்றம் இல்லை என்றும் தென்னிலங்கை மாவட்டங்களிலிருந்து வடக்கு மாகாணத்திற்கு வருகின்ற அரிசியினை விற்க முடியாது என்று யாழ்ப்பாணம் வணிகர் கழக தலைவர் ஜெயசேகரம் தெரிவித்தார். யாழ்ப்பாண வணிகர் கழகத்தில் யாழ்ப்பாணம் மாவட்ட மொத்த சில்லறை அரிசி வியாபாரிகளுடன் விலை நிர்ணய கட்டுப்பாடு தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளூர் உற்பத்தி செய்யப்படும் அரிசி வந்து நம்மிடம் போதிய கையிருப்பில் இருக்கிறது. அதின் விலைகளில் பெரிய மாற்றங்கள் இல்லை, தட்டுப்பாடும் இல்லை. ஆகையால் உள்ளூர் மக்கள் பாவிக்கின்ற அரிசி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் கொள்முதல் செய்து கொள்ள முடியும். ஆனால் வெளி மாவட்டத்தில் இருந்து வருகின்ற வெள்ளப்பச்சை மற்றும் சம்பா போன்ற இன அரிசிகள் எமக்கு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்றால் அரசாங்கம் ஒரு விலையை நிர்ணயித்திருக்கின்றார்கள். அந்த விலையின்படி நாங்கள் இங்கே உள்ளூர் மொத்த வியாபாரிகளோ அல்லது சில்லறை வியாபாரிகளோ விலையை விற்க முடியாத சூழ்நிலை நிலவுகிறது. ஏனென்றால் அவர்கள் மொத்த வியாபார விலையாக 215 ரூபா போட்டிருக்கிறார்கள், சில்லறை விலையாக 220 ரூபா போட்டிருக்கிறார்கள். நாங்கள் கொழும்பிலிருந்து இந்த அரிசியை கொண்டு வருவதற்கு கிலோவுக்கு 5 ரூபா போக்குவரத்து செலவு முடிகின்றது. அதை விட ஏற்றி இறக்கின்ற செலவு கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் 1 ரூபா வருகிறது. போக்குவரத்து செலவு ஏற்றி இறக்கிற செலவு உட்பட 6 ரூபா முடிகிறது. இதை விட மேலதிகமாக ஒரு வர்த்தகர் தனக்கு ஏற்படுகின்ற செலவு, கடையில் ஒரு அன்றாட செலவுகள் மற்றும் அவர்களுடைய டேக்ஸ் மற்றும் ஏனைய செலவுகள் எல்லாம் லாபம் உட்பட அவர்கள் 4 ரூபாவை எதிர்பார்க்கின்றார்கள். அப்போ அந்த வகையிலே ஒரு கொழும்பு விலைக்கும் யாழ்ப்பாணத்து விலைக்கும் இடையிலே, ஹோல்சேல் விலைக்கும் ரிட்டேல் விலைக்கும் இடையிலே 10 ரூபா கட்டாயம் வைக்கப்பட வேண்டிய நிலை. ஆனால் அரசாங்கம் வந்து சரி பாதி 5 ரூபா தான் விலையை நிர்ணயித்திருக்கு. அதாவது ஹோல்சேலுக்கும் ரிட்டேலுக்கும் இடையில 5 ரூபா. அப்போ கொழும்புல இருந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் 5 ரூபா போச்சுன்னு சொன்னால் அவன் இங்கே கொண்டு வந்து அரிசியை விற்க இயலாது. ஆகையால் இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்கு முறைப்பாடு கிடைத்ததன் அடிப்படையிலே மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகர்களை இன்றைக்கு அழைத்து அவர்களுடன் கலந்துரையாடியிருந்தோம்.
2022ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு எதிரான அரகலய போராட்டத்தின் பின்னர் பல்வேறு காரணங்களுக்காக 6000 அரசியல்வாதிகள் அரசியலிருந்து விலகியுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். போராட்டத்தின் பின்னர் பல அரசியல்வாதிகள் நம்பிக்கை இழந்து அரசியலிருந்து விலகியுள்ளார்கள். அத்துடன் பல்வேறு நிலைகளில் உள்ள அரசியல்வாதிகள் மற்றும் அரசியலுடன் தொடர்புடைய மேலும் 2000 பேர் இந்த நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாடுகளுக்கு சென்றுள்ளனர். மேலும் ஏனைய கட்சிகளை உருவாக்குதல், ஏனைய கட்சிகளுடன் இணைதல் போன்ற பல்வேறு காரணங்களால் கடந்த காலங்களில் சுமார் 30 அரசியல் கட்சிகள் செயலிழந்துள்ளன. இந்நிலையில் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனு கோரப்பட்ட நிலையில் 80,000க்கும் அதிகமான வேட்பாளர்கள் தோற்றியிருந்த நிலையில் அதிகமான வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகளில் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் மீது தாக்குதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நகரில் A9 வீதியில் டெலிகாம் முன்பாக நேற்று மாலை ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டுள்ளார். கருப்பு வாகனத்தில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வனை கடத்த முற்பட்ட வேளையில் தப்பிக்க முயற்சி செய்த போது கடுமையாக தாக்கப்பட்டு கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ்ச்செல்வன் அவர்கள் சுயாதீன ஊடகவியலாளராக பணியாற்றுவதுடன் இவர் பெரும்பாலும் சட்டவிரோத போதைப்பொருள், சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக ஊடகங்களில் செய்திகள் எழுதி வரும் நபராக இருந்து வருகின்றார். இனந்தெரியாத இரண்டு நபர்களால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை கடலில் மிதந்து கொண்டிருந்த சிறிய ரக விமானத்தை மீனவர்கள் நேற்று மீட்டுள்ளனர். கரையிலிருந்து சுமார் 35 கடல் மைல் தொலைவில் வைத்து மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மீனவர்களால் இந்த சிறிய ரக விமானம் கண்டெடுக்கப்பட்டது. குறித்த விமானம் கரைக்கு கொண்டுவரப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மங்களவழி கிராமத்தில் உள்ள இறால் பண்ணையில் வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த குறித்த நபர் மதுபோதையில் காணப்பட்டுள்ளதுடன் அவருக்கும் அங்கு தொழில் புரிந்து வந்த மற்றொரு நபருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அங்கிருந்த மண்வெட்டி ஒன்றினால் பலமாக தாக்கி காயப்படுத்தப்பட்டதுடன் பல இடங்களில் வெட்டியும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த நபர் ஜட்டியான் தோட்டைச் சேர்ந்த 37 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்துடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புத்தளம் பதில் நீதவான் வசீம் ராஜா சம்பவ இடத்தில் நீதவான் விசாரணையை நடத்தியதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுவதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 40% அதிகமான அதிகாரிகளுக்கான பற்றாக்குறை காணப்படுவதாக அதன் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தால் அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்களை சேவையில் இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை மட்டுப்படுத்தப்பட்டமையால் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக நோயாளர்களின் சிகிச்சை மற்றும் பரிசோதனை நடவடிக்கைகள் தாமதமடைந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் தனது 92வது வயதில் நேற்று காலமானார். சமீப காலமாக உடல்நலக்குறைவு காரணமாக மன்மோகன் சிங் அரசியலிருந்து ஒதுங்கியிருந்தார். இந்நிலையில் மன்மோகன் சிங்கின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து நேற்று மாலை டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்திய பொருளாதாரத்தின் சிற்பிகளில் ஒருவராக மன்மோகன் சிங் போற்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.